தமிழகத்தின் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் நியமனம் செய்யப்பட்டார். செந்தில் பாலாஜி, கோவி செழியன், நாவடி நாசர் மற்றும் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். திமுகவில் துரைமுருகன் உள்பட சீனியர்கள் பலரும் இருக்க அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்காமல் சில வருடங்களுக்கு முன்பு அரசியலுக்கு வந்த உதயநிதிக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கின்றன. ஆனால் விமர்சனங்களுக்கு தனது செயல்பாடுகள் மூலம் பதில் சொல்வேன் என உதயநிதி ஒரே வார்த்தையில் முடித்துக் கொண்டார். இந்த நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, பெரியாருக்கு அண்ணா துணையாக இருந்தார். அறிஞர் அண்ணாவுக்கு கலைஞர் கருணாநிதி துணையாக இருந்தார். கலைஞருக்கு முதல்வர் ஸ்டாலின் துணையாக இருந்தார். இப்போது ஸ்டாலினுக்கு துணையாக உதயநிதி இருக்கிறார். ஒரு இயக்கம் இப்படி இருந்தால்தான் கட்சி நன்றாக இருக்கும், வளரும். தலைவருக்கு அடுத்தபடியாக ஒருவர் இல்லாததன் காரணமாகவே அதிமுக தற்போது நான்கு துண்டுகளாக உடைந்துள்ளது என்று தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு அண்ணாமலை, எச் ராஜா, தமிழிசை, வானதி உள்ளிட்ட பாஜகவினர் விமர்சனம் செய்து வருகின்றனர். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள அனைத்து மாநிலங்களிலும் பாஜகவினர் வாரிசுகள் எந்தெந்த பதவியில் உள்ளனர் என்பது குறித்தும் ஏற்கனவே பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியல் சட்டத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ள விதிகளின்படிதான் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சமுதாய அடிப்படையில் தமிழக அமைச்சரவையில் இடஒதுக்கீடு அளிக்கப்படவில்லை என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். தற்போது நான்கு வன்னியர்களுக்கு அமைச்சரவையில் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அனைத்து சமுதாயத்தினருக்கும் போதிய அளவில் அமைச்சர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சமுதாய அடிப்படையிலான ஒதுக்கீடு குறித்து பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பாமக இதே கருத்தை பிரதமர் நரேந்திர Modi யிடம் வலியுறுத்தி அவரது மகன் அன்புமணியை அமைச்சராக்கலாம். அமைச்சர்களை நீக்குவதும் மீண்டும் சேர்ப்பதும் ஒரு முதலமைச்சரின் தனிப்பட்ட உரிமை. இதில் தலையிட யாருக்கும் உரிமை இல்லை. அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான புகார் குறித்த வழக்கு ஏற்கனவே முடித்து வைக்கப்பட்ட ஒன்று. அதனை மீண்டும் அமலாக்கத்துறை கையில் எடுத்து நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி வருகிறது. அவர் மீது அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கு திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கை. மகாராஷ்டிரா மாநிலத்தை போல தமிழகத்திலும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த செந்தில் பாலாஜியை பயன்படுத்த முயற்சித்தனர். ஆனால் அது தோல்வி அடைந்த நிலையில் தற்போது அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தவரை அது ஒரு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு. நீதிமன்றத்தில் இருப்பதால் அது குறித்த விவகாரத்திற்கு நான் செல்ல விரும்பவில்லை. மற்ற மாநிலங்களில் செய்தது போல தமிழ்நாட்டிலும் தங்கள் பக்கம் இழுத்து விடலாம் என்று பாஜக முயற்சி செய்தது. ஆனால் செந்தில் பாலாஜி தனது கொள்கையில் உறுதியாக இருந்துவிட்டார். அதனால் பாஜகவின் எண்ணம் பலிக்கவில்லை என்று தெரிவித்தார். குடும்ப அரசியல் பற்றி கேள்வி கேட்கும் தகுதி பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச் ராஜாவுக்கு இல்லை. திமுகவினர் தான் அது பற்றி கேள்வி எழுப்ப வேண்டும் எனவும் ஆர் எஸ் பாரதி பதிலடி கொடுத்துள்ளார். திமுக மூத்த தலைவர்கள் முதல் கடைசி தொண்டன் வரை நீண்ட காலமாக எதிர்பார்த்த மாற்றம்தான் இது. முதலமைச்சர் உதயநிதியை துணை முதலமைச்சராக அறிவித்ததில் திமுகவில் உள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சி. இந்த மாற்றம் மன நிறைவை அளிக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வந்ததில் இருந்து அனைத்து தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றுள்ளது.
அதேபோல் இனி வருங்காலத்திலும் திமுக தொடர் வெற்றியை சந்திக்கப் போகிறது. இனி திமுக பிரகாசமாக இருக்க போகிறது என்றார். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கு தகுதியே கிடையாது. அவரும் வாரிசு அரசியலில் தான் வந்தவர். வாரிசு அரசியல் தான் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்திய அரசியலில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சந்திரபாபு நாயுடு, ஜெகன்மோகன் ரெட்டி பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் வாரிசுகளாக இருப்பவர்கள்தான் தலைவராக ஆகின்றனர். இல்லாதவர்கள் தான் அதை பற்றி பேசுகிறார்கள். இதில் அர்த்தமில்லை. திமுகவை பற்றி விமர்சிப்பதற்கு அண்ணாமலைக்கு திமுகவின் சரித்திரம் உள்ளிட்ட ஒன்றுமே தெரியாது. உயிரோடு இருப்பவர்களை இறந்து விட்டார் என்று சொல்வார். முன்னாள் காவல்துறை அதிகாரியாக பணியாற்றி பாஜகவிற்கும் மூன்று சக்கரமாக இருந்தவருக்கும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து பாஜக தலைவராக்கிவிட்டார்கள். இவர் எங்கிருந்து பேசுகிறார் என்று தெரியவில்லை. பாஜகவில் எத்தனை பேர் வாரிசுதாரர் பதவியில் இருக்கிறீர்கள் என்று பல பட்டியல் போட்டு காண்பித்துள்ளோம். ஐம்பது வருடமாக இதையே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். வாரிசு அரசியல் என்று கூறி சென்றவர்கள் எல்லாம் எங்களோடு வந்துவிட்டார்கள். வாரிசு அரசியல் சட்ட ரீதியாக இந்திய அரசியலில் அங்கீகரிக்கப்பட்டது. அதனால் தான் இந்தியா ஒழுங்காக உள்ளது. அனைத்து மாநிலங்களிலும் வாரிசு அரசியல் தொடர்கிறது.